திருச்சிற்றம்பலம். செவி மந்திரம் சொல்லும் செய்தவத்தேவர் அவிமந்திரத்தின் அடுக்களை போலி செவிமந்திரம் செய்து தாம் உற நோக்கும் குவிமந்திரம் கொல் கொடியதுவாமே. வேள்வி செய்வது என்பது தவத்திற்கு நிகரானது. தக்கன் வேள்வியில் ஓமகுண்டத்தை அமைத்து தீ வளர்த்து விண்ணும் மண்ணும் அதிர தேவர்களால் மந்திரங்கள் செபிக்கப்பட்டது. ஆனால் பயன் என்ன? மந்திரம் என்பதற்கு சொல்பவரை நினைப்பவரை காப்பது என்று பொருள். ஆனால் தக்கன் வேள்வியில் ஒரு சேர ஒலித்த மந்திரங்கள் அவர்களை காக்கவில்லையே, மாறாக துன்பத்தை அல்லவா தந்தது. காரணம் என்ன? அனைத்திற்கும் மேலான மந்திரம் சிவபெருமானின் ஐந்தெழுத்து மந்திரமாகும். மந்திரங்கள் எல்லாம் அவனிடமிருந்தே தோன்றுகின்றன. இறையச்சமின்றி அவன் அருளின்றி சொல்லும் எந்த மந்திரமும் பலித்தமாகாது என்று பொருள். வெறும் உதட்டளவில் உச்சரிக்கப்படும் மந்திரங்களைக் காட்டிலும் மனம் குவிந்து சதாசிவனை தியானித்து சொல்லும் மந்திரமே பலனளிக்கும். மற்றவையெல்லாம் துன்பத்தையே தரும் என்று பாடுகின்றார். அன்பே சிவம், அடியார்க்கு அடியேன்.